Who is God? Creator is the God. Who is the creator? I am a creator. You are a creator. We are creators. அப்ப கடவுள் ஒன்று இருக்கா அப்படின்னா கடவுள் ஒன்று இல்லை. சாமின்னு ஒன்று இருக்கான்னா சாமின்னு ஒன்று இல்லை. அப்போ கடவுள் இல்லை சாமி இல்லைன்னா நம்ம எதை சாமியாக கும்பிட்றோம், எதை கடவுளாக கும்பிட்றோம்? அப்புறம் எதுக்கு கோயில், அதுக்கு எதுக்கு உருவங்கள், அதுக்கு எது வழிபாடுகள், அதற்கு எதுக்கு அபிஷேகங்கள், அதற்கு எதுக்கு இத்தனை ஆராதனைகள், மந்திரங்கள், இவ்வளோ நம்பிக்கை, இத்தனை ஆயிரம் கோடி லட்சம் கோடி மக்கள் ஏதோ ஒரு கடவுளை நம்பி ஏன் ஓடிக்கிட்டு இருக்காங்க, வேண்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தொழுவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆராதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இதில் 1000 கொஸ்டின் மார்க் வரும். என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை பராபரமே. இங்கு படைக்கப்பட்ட, படைக்கப்படுகிற, படைக்கக்கூடிய அனைத்து உயிர்களுமே இங்கு காரண காரியம் இல்லாமல் படைக்கப்படுவது இல்லை. இங்கு ஓர் உயிரிலிருந்து 6 அறிவு உள்ள 7 அறிவு உள்ள ஒவ்வொரு உயிர்களும் இங்கு பிறப்பதற்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருப்பு, இறப்பதற்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு. அப்ப காரணமின்றி இங்கு எந்த செயலும் இல்லை. அப்ப எதற்கு கோவில்கள், எதற்கு சாமி சிலைகள், எதற்கு வழிபாடுகள்? நமக்கு முன்னாடி இருந்த மன்னோர்களும் ராஜாக்களும் சித்தர்களும் ஞானிகளும் யாருமே முட்டாள்கள் கிடையாது. அவர்கள் நாடு விட்டு நாடு, தேசம் விட்டு தேசம் போர் பண்ணியிருக்காங்க. எத்தனையோ கலைகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. எத்தனையோ அறிவியலுக்கு எட்டாத எத்தனையோ ரகசியங்களை கண்டுபிடிச்சி எழுத்து வடிவமாகவும் செயல் வடிவமாகவும் காட்டியிருக்காங்க. அப்ப காட்டியிருக்காங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தெரியாதா கடவுள் இருக்கா இல்லையா, இதுக்கு கோயில் தேவையா தேவையில்லையான்னு தெரியும். அப்ப இந்த மனிதர்களாகிய நாம் ஒரு இடத்துல இருக்கோம். இங்க நம்ம சுவாசிக்கிறதுக்கு ஒரு பிராணன்னு ஒண்ணு தேவைப்படுது. அப்ப அந்த பிராணன் அங்க கூடிய அந்த சுவாசத்தையும் பிராண சக்தியும் இறைவன் இங்க உருவாக்கி கொடுத்துட்டாரு, இயற்கை உருவாக்கி கொடுத்துருச்சு, அந்த கிரியேட்டர் உருவாக்கி கொடுத்துட்டாரு. அதனால இங்க உயிர் வாழ்றோம். அப்ப இங்க உயிர் வாழும் போது அப்படிங்கும்போது இந்த உடல் இயங்குறதுக்கு ஒரு சக்திங்கிறது தேவை. அப்ப அந்த சக்தி உடலுக்கு உருவாகணும்னா அந்த உடல் இயக்கத்திற்கு இங்க உணவு, நீர் ஒன்று தேவைப்படுகிறது. அந்த கிரியேட்டர் அடுத்தது என்ன செய்யறாரு, அதை கிரியேட் பண்றாரு. அதை செய்யும் போது அந்த உணவுக்கும் ஊருக்கும் உயிருக்கும் இங்க வாழும்போது இங்க என்ன அடுத்தது இங்க இனப்பெருக்கம்னு ஒண்ணு தேவைப்படுது. ஒரு உயிர் இன்னொரு உயிரினாக பரிணாம வளர்ச்சி அடையணும்னா அதற்கு உடல்ல ஒரு வேதியியல் மாற்றம் நடக்கணும்னு இருக்கு. அப்ப அந்த வேதியியல் மாற்றம் இங்கே நடக்குது.
அந்த வேதியியல் மாற்றம் நடக்கும்போது என்ன செய்யுது? அப்பதான் காமம், காதல், பாசம் இது மாதிரியான எல்லாமே நடக்குது.
ம். உணர்வுகள்.
அந்த உணர்வுகள் உருவாகுது. அந்த உணர்வுகள் உருவாகும் போது என்னது, அந்த உணர்வுகளே ஒரு பேராசையாக மாறும்போது அந்த உணர்வுகளால கள்ளம், கபடம், கோபம் அப்படிங்கக்கூடிய உணர்வுகள் அதுலேருந்து பரிணாம வளர்ச்சி அடையுது.
ம். ம்.
அப்ப அந்த உணர்வுகள் என்ன செய்யுது? ஆக்கவும் செய்யுது, அழிக்கவும் செய்யுது. அப்புறம் எதுக்கு கோயில்?
ம்.
அப்புறம் எதுக்கு சாமி?
ம்.
அப்ப இந்த பிரபஞ்சம் அப்படிங்கக்கூடிய பேராற்றல்லேருந்து வந்த சிறு ஆற்றல் தான் அந்த மனிதர்கள்.
ம்.
அந்த பேராற்றல் என்ன செய்யுது? இந்த சிறு ஆற்றலை இயக்குது.
ம்.
இந்த சிறு ஆற்றல் அந்த பேராற்றலோட இணையணும்னா தன்னை பேராற்றல் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையை உணரணுங்கிறதுக்காக கோயில்கள். அப்ப இங்க வந்து ஒன்றுமே இல்லாத ஒரு வெட்ட வெளியில வந்து நீங்க ஒன்னை நம்பி நிக்க முடியாது.
ம். ம்.
அப்ப அந்த பேராற்றலை ஒரு இடத்துக்கு கொண்டு வரணுங்கிறதுக்கான மெத்தடு கோயில்.
ம்.
அப்ப நீங்க எப்ப இந்த பேராற்றல் உங்களுக்கு இல்லாம போகுது, அப்ப நீங்க கள்ளம், கபடம், சூது, உணர்வுகளுக்கு அப்பால் நிலைகள், இந்த மாதிரியான மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இந்த மனிதர்கள்ங்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க, தடுமாறி போறாங்க.
ம்.
அப்ப அந்த பேராற்றலை ஒரு இடத்துல குவிக்கணும். அந்த பேராற்றல் ஒரு இடத்துல குவிக்கப்படணுங்கிறதுக்காக கோயில்கள் கட்டப்படுது.
ம்.
அப்ப அந்த கோவில்கள்ல அப்படிங்கும்போது இந்த பேராற்றலை எப்படி கிரகிச்சு கொண்டுட்டு வரணுமோ அது போல உருவங்கள் பொறிக்கப்படுது, தகடுகள் வைக்கப்படுது, தானியங்கள் வைக்கப்படுது, எல்லாமே வச்சு அந்த பேராற்றல் அந்த இடத்துக்கு வரும்போது இறைவன் யாருன்னா ஒளியும் ஒளியும், லைட் அண்ட் சவுண்டு தான் கடவுள்.
ம். ஓகே. ஆ. ம். புரியுது. ம். ம். ம்.
அந்த அப்படிங்கும்போது நம்ம ஒரு சில விஷயங்களை பேசும்போது அந்த வார்த்தை எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்ப அந்த ஒளியும் ஒளியும் சேர்ந்து தான் இங்கு வேறொரு ஆற்றலாக மாறுது.
ம். ஆ.
அந்த வேறொரு ஆற்றல்கள் மாறும்போது என்ன செய்யும், அந்த ஆற்றல்கள் இங்கு செயலாற்றலாக மாறுது.
ம்.
அப்போ ஒரு மனிதனுக்கு எல்லாமே அணுக்களாலையும் செல்களாலும் திசுக்களாலும் ஆனது.
ம்.
அப்போ இந்த உடம்பு ஏன் டயர்ட் ஆகுது?
ம்.
இங்கே உடல் பலகீனப்படும் போது, அணுக்கள் பலகீனப்படும் போது, செல்கள் பலகீனப்படும் போது நோய்கள் வருது, பலகீனப்படுறோம்.
ம். ம்.
அப்போ அந்த செல்களையும் திசுக்களையும் இந்த உடம்பையும் பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் ஆலயங்கள்லையும் கோயில்கள்லையும் அந்த வெளி மந்திரங்கள்லையும் இருக்கு. அப்போ அதை நம்ம ஏற்படுத்திக்கும் போது என்ன ஆகுது, நமக்கு உங்களுக்கு அந்த உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய அந்த வேதியியல் மாற்றங்கள், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த குறைகள் எல்லாம் அந்த ஆலயத்திற்கு போய் அந்த மந்திர ஒலிகளை கேட்கும் போதும், அந்த இறைவனுடைய அந்த சன்னிதானங்கள்ல இருக்கும் போதும் நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு அந்த பேராற்றல் நமக்கு கிடைக்கும் போது நம்ம ஒரு தெளிவான பாதையில பயணம் பண்றதுக்கு பயன்படுது.
ம். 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 ம்.
ஒழுக்கம் எல்லாமே அதை சார்ந்தது தான்.
ம்.
அப்ப கடவுள் இருக்காரானா கடவுள் இருக்காரு.
ம். ம்.
அந்த கடவுள் நீங்க பார்த்த கடவுள் கிடையாது, நான் பார்க்கக்கூடிய கடவுள் வேறு.
ம். ம். ம்.
ஆக மொத்தம் கடவுள் இருக்காரு, கடவுள் நம்பிக்கை இருக்கு, இறைவன் இருக்காரு, எல்லாம் செய்வது அவன்தான். அதான் சொன்னேன்ல, என்னால் என்பது யாதொன்றும் இல்லை.
ம்.
இங்கு எல்லாருமே நான் செய்யறேன்னு நினைக்கிறாங்க. இங்கு கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் மரத்தில் இருக்கும் பறவைக்கும் ஏதோ ஒரு மூலையில ஒரு இடத்துல ஒரு செடி வளருதுன்னா அந்த செடிக்கு நீங்க தண்ணி ஊத்தல, நான் தண்ணி ஊத்தல, ஆனால் அந்த செடி அங்க வளரணும்னு இருந்தா அந்த செடி அங்க வளரும். அந்த மரத்துல வந்து அங்க ஒரு முட்டை போடக்கூடிய தாய் பறவை அந்த முட்டையை வந்து பொரிச்சதுக்கு அப்புறம் நம்மளை மாதிரி யாரும் வந்து சோறு போடுவாங்கன்னு நம்பி முட்டை போடலை. அதே போலதான் இங்கு பிறப்பு. ஒருவரை நம்பி ஒருவர் இங்கு இல்லை. அவன் அவன் பலத்தாலும் அவனவன் அறிவாலும் அவன் அவன் தன்னை வளர்த்து கொள்ளும் போது, நல்ல பழக்க வழக்கங்கள் ஒழுக்கத்தோடு அவன் நிறைந்து வாழும்போது அவனுடைய வாழ்வியல் சிறக்கும். இதற்கு மேல ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாகவும் ஒரு துணையாகவும் வாழும்போது இங்கு இந்த மக்களும் சரி, இயக்கமும் சரி, அது மட்டும் இல்லாத இந்த ஜீவகாருண்யமும் சரி. ஏன்னா இங்கு ஒருத்தர் இல்லாம ஒருத்தர் இல்லை. ஒருத்தர் விவசாயம் பண்ணணும், இயற்கை நீர் கொடுக்கணும், சூரியன் ஒளி கொடுக்கணும், அதை அறுவடை செய்யணும், அந்த அறுவடை நெல்லை காய வைக்கணும்னு ஒரு பணிக்கு 9 பேர் தேவைப்படுறாங்க. அதே போல இங்கு ஒரு மனிதன் வாழ்வதற்கு ஒரு தனி மனிதனால ஒழுக்கத்தோடு வாழ்ந்தாலும் அவனுக்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. அந்த துணை தான் தாய், தந்தை, மனைவி, குழந்தைகள்ங்கக்கூடிய துணை. அப்ப அந்த துணைகளோடையும் உற்றார் உறவினர்களோடையும் சொந்த பந்தத்தோடையும் நல்ல நண்பர்களோடையும் இணைந்து வாழும்போது இங்கு வாழ்வுங்கிறது சிறப்பா இருக்கும். நம்ம தவறான எண்ணங்கள் பாதைகள்ல போகும்போது வாழ்க்கை வீணா போயிடும். அப்ப உங்க வாழ்க்கை யார் தீர்மானிக்கிறது? நீங்களும் உங்களை சுற்றி உருவாகக்கூடிய சமுதாயத்தை சரியாக வைத்துக் கொள்வதால் ஒருவருடைய வாழ்வை மேன்மையடையும்.